வணக்கம் நண்பர்களே. போன வீடியோல அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் மிக மோசமான நிலைமையில இருக்கு, அதற்கான அறிகுறிகள் கொஞ்சம் கொஞ்சமா பல விதத்துல தென்பட்டு வருகின்றன அப்படிங்கிறத பார்த்தோம். அதுல போன வீடியோல குறிப்பா ஹவுசிங் மார்க்கெட், அதை சார்ந்த கடன், அதுக்கப்புறம் அந்த விலை வீழ்ச்சி, இதை பத்தின டீடைல்ஸ் எல்லாம் பார்த்தோம். அதுல சில புரிதல்கள் புரிதல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். இந்த அமெரிக்க பொருளாதாரம், அதனுடைய வீழ்ச்சி, டாலரைசேஷன், அதற்கப்புறமா கோல்டு சார்ந்த உலகத்துல பல முன்னெடுப்புகள், இதை எல்லாத்தையும் ஒவ்வொரு டாபிக் மூலமாக எப்பப்பெல்லாம் என்னுடைய தகவல்கள் வருகிறதோ, நான் எப்பப்பெல்லாம் வந்து தகவல்களை சேகரித்து படித்து புரிஞ்சுக்கிட்டு ரெடி ஆறனோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ இந்த வீடியோல அமெரிக்காவில் உள்ள வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, நிலைமை எப்படி இருக்கு, கடந்த ஓராண்டுக்குள்ள, ஓராண்டுன்னு கூட சொல்ல வேண்டாம், ஒரு எட்டுல இருந்து பத்து மாதங்களுக்குள்ள எந்தெந்த மாதிரி அசம்பாவிதம் போன்ற நிகழ்வுகள்லாம் வேலை வாய்ப்பு மற்றும் வேலையில் அமர்த்தப்படக்கூடியதா அல்லது வேலையிலிருந்து எடுக்கப்பட்டவர்கள் அவர்களுடைய நிலைமை என்ன, எதை நோக்கி அமெரிக்கா இந்த வேலை வாய்ப்பை பத்தி போயிட்டு இருக்கு, எதை நோக்கி சென்றுட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆகஸ்ட் முதல் வாரத்துல ட்ரம்ப் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தார். ட்ரம்ப் தடாலடியா என்ன பண்ணியிருக்காருன்னா, எரிகா மெக்கன்டார்ஃபர் அப்படிங்கிற ஒரு அதிகாரி, ஒரு பெண் அதிகாரி, இவங்க வந்து commissioner of bureau of labour statistics, அதாவது வேலையாட்கள் தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட புள்ளி விவரங்களுக்கான அதிகாரி, கமிஷனர் லெவல்ல இருக்கிறவர். அந்த அதிகாரியை, அந்த கமிஷனரை தடாலடியா ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் பதவியிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்டார். ஓகே, எதுக்காக, என்ன காரணம் ஒரு ட்ரம்ப் அவர்கள் சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவறான புள்ளி விவரங்களை கொடுத்திருக்காரு. அதாவது அந்த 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 ஆபீசர் என்ன கொடுத்து சொல்லியிருக்காருன்னா, தொழிலாளர்களுடைய வேலை வாய்ப்புகள் குறைந்து வருகிறது, ஏற்கனவே வேலையில இருந்தவங்க பல பேரை வந்து வேலை இழந்து உள்ளார்கள், அவர்கள் பதவி அவர்கள் செய்யும் வேலையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள், அதாவது சாக்கிங் அப்படின்னு நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க புள்ளி விவரத்தோட சொல்லியிருக்காங்க. அதுக்கு இது என்னன்னா, என்ன எதிர்பார்த்தாங்களோ இவ்வளவுதான் வேலை வாய்ப்பு இழந்தவர்கள் அப்படிங்கிற எண்ணிக்கையை எதிர்பார்த்தாங்களோ அதை விட மிக மோசமான ஒரு லெவல்ல இந்த எண்ணிக்கை வந்திருக்கு, வேலை இழந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்திருக்கு. இந்த புள்ளிவிவரம் வெளியே வந்த உடனே ட்ரம்ப் வந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, இவங்க வேண்டுமென்றே ரிப்பப்ளிகன் மற்றும் இந்த ஆட்சி எனது நற்பெயர் எல்லாத்தையும் கெடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பொய்யான புள்ளி விவரத்தை கொடுத்திருக்காங்க. அதுவும் குறிப்பா நான் பல நாடுகளுக்கு மேல இந்த டாரிஃப் என்று சொல்லக்கூடிய வரிகளை விதித்ததுக்கு அப்புறமா இந்த வேலை வாய்ப்புகள்லாம் நிறைய பேர் இழந்திருக்காங்கிறத திரிச்சு பொய் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால இவங்களை நான் பதவி நீக்கம் செய்கிறேன்னு ஆர்டர் போட்டுட்டார். இது வந்து ஒரு பேர் அதிர்ச்சியை எல்லாருக்குமே உண்டு பண்ணியிருந்தது. இதை தொடர்ந்து நவம்பர் மாதத்தினுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்திருக்கு. எந்த மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னா, எந்தெந்த கம்பெனியில எவ்வளவு எவ்வளவு பேர் வேலையை இழந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி வந்திருக்கு. குயிக்கா ஒரு இருபது கம்பெனி லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன் நான். அதை அப்படியே ஸ்க்ரோல் மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரீன்ல காமிக்க சொல்றேன். இதில் முதன்மையாக இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய அரசு சார்ந்த அலுவலகங்கள்ல வேலை செய்யறவங்கள மூன்று லட்சத்தி ஏழாயிரம் பேர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள், வேலை இழந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ், யுனைடெட் பார்சல் சர்வீஸ், அது ஒரு நாற்பத்தி எட்டாயிரம் பேர் அவங்க வேலை எல்லாம் இந்த நவம்பர் மாசத்துல நடந்திருக்கிற வேலை இழப்புகள் இது எல்லாமே. அதுக்கப்புறம் அமேசான் ஒரு முப்பதாயிரம், இன்டெல் இருபத்தி நான்காயிரம், இந்த மாதிரி வரிசையா ஒரு பெரிய லிஸ்டே போகுது. இந்த லிஸ்ட்ல மேட்டா, அதுக்கப்புறம் General Motors, Paramount, American Airlines, I B M, P W C, Microsoft, ஏழாயிரம் பேர் எடுத்திருக்காங்க மைக்ரோசாஃப்ட்ல. இந்த மாதிரி பல கம்பெனிகளுடைய லிஸ்ட் இதுல இருக்கு. சரி, இந்த மாதிரி லிஸ்ட்டை பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபதுல எவ்வளவு இருந்ததோ வேலை இழப்பு எவ்வளவு, ஏன்னா அப்ப வந்து இந்த கோவிட் டைம்லாம் வந்தது, பெரிய லாக்டவுன்லாம் வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணுலாம். அதை விட நாற்பத்தி நான்கு சதவிகிதம் அதிகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு பாயிண்ட். இதுக்கப்புறமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாகா கும்பல் இருக்கு இல்லைங்களா, அடங்கமறு அத்துமீறுன்னு ஒரு கூட்டம் அமெரிக்கால இருக்கு. அவங்கள பல பேர் வேலை இழந்திருக்காங்க. ட்ரம்ப் என்ன சொன்னாரு, மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் டேரிஃப் போடுறேன்னு. இந்த டேரிஃப் எல்லாமே அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சதி திட்டங்கள்லாம் இருக்கு. இதுல வந்து டீப் ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் இந்த லாபின்னு சொல்லக்கூடிய arms and ammunition lobby, pharma lobby, அப்புறம் இந்த ஆயில் லாபி, இவங்க தான் அமெரிக்காவினுடைய அரசையும் சரி அரசாங்கத்தையும் சரி அங்க இருக்கிற செக்ரட்டரிஸு, அமெரிக்கா முன்னெடுக்கக்கூடிய ஜியோ பாலிட்டிக்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறது அவங்க கையில தான், சிஐஏ இவங்கெல்லாம். ஸோ அவங்க வந்து மாகாவை கிளப்பி விட்டுருக்காங்க. இந்த ட்ரம்ப் ஆக்சுவலா மாகா மாகா மாகான்னு சொல்லி ஒரு கூட்டத்தை கிளப்பி விட்டுருக்காரு. இப்ப அவரால் எதையுமே செய்ய முடியல. அவர் என்னென்ன ப்ராமிஸ்லாம் சொன்னாரோ அது மாதிரி செய்யவே முடியல. எல்லாம் இங்க மாதிரி தான் தமிழ்நாடுல வந்து வாக்குறுதி ஐநூறு வாக்குறுதி கொடுத்துட்டாங்க, நானூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குறுதிகள் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி தான் ட்ரம்ப் அங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா சமீபத்துல நான் படிச்ச செய்திகள்லாம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப்புக்கு எதிராகவே பலவிதமான போராட்டங்கள், ஊர்வலங்கள் அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, பல இடத்துல அத்துமீறல்கள் எல்லாமும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப நாளைக்கு ட்ரம்ப் தாக்கு பிடிக்க மாட்டார்னு நினைக்கிறேன். அவர் அநேகமா எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சிருவார். அதுவும் இந்த இருபத்தி ஆறுல மிட் டேர்ம் எலெக்ஷன் ஒன்று வரும், மிடில் ஆஃப் the டேர்ம்ல. அப்ப வந்து அவர் அடி வாங்குவாருன்றது தான் கணிப்புகள்லாம் வந்திருக்கு. அதனால அவர் இன்னும் மோசமான நிலைமைக்கு தான் போவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். இதுக்கு நடுவுல அவருடைய ரேட்டிங்கை பத்தி வேற வந்திருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்ப என்னன்னா டிசம்பர்ல ஆச்சு, இந்த கிறிஸ்துமஸ் வருது, நியூ இயர் கொண்டாட்டம், இதுல பல பேருக்கெல்லாம் விடுமுறை கொடுக்கப்பட்டு எல்லாம் போயிடுவாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆற ஒரு மிகப்பெரிய அன்எம்ப்ளாய்மெண்ட் வருடமாக இருக்கும்னு பல பொருளாதார வல்லுநர்கள் கணித்து சொல்லியிருக்காங்க. யாருக்கு முதல்ல அடி விழும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. திருப்பி திருப்பி நான் சொல்றேன், நான் யாரையும் பயமுறுத்தலை, நான் யாருக்கு எதிராகவும் இந்த பதிவை போடலை. உண்மை என்ன இருக்கோ அதை என்னுடைய பார்வையிலிருந்து சொல்றேன். இந்த மாதிரி ஒரு வேலையில்லா திண்டாட்டம் மிகப்பெரிய அளவுல வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னா முதல்ல அடி வாங்க போறது என்ஆர்ஐஸும் ஓசிஐயும் தான். அதுல போன வீடியோல நான் சொல்லிட்டேன், ட்ரம்ப் வந்து என்னென்ன மாதிரி, அதாவது டெம்பரரி ஃப்ரீஸ் my இமிகிரண்ட்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டார். அந்த அதாவது அந்த டெம்பரரி ஃபீஸை வந்து பர்மனண்டாவே சொல்லி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டாரு. அதை தவிர மற்ற முன்னெடுப்புகள் எல்லாமும் நடந்துட்டு இருக்கு, அதையும் நம்ம பார்த்தோம். சரி, இப்ப இந்த கிரீன் கார்டு வரைக்கும் நாங்க தரோவா எல்லாத்தையும் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவோம், விசாரணை செய்வோம், எங்கேயாவது ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சு வெளியே அனுப்பிடுவோம். இப்ப லேட்டஸ்டா இன்னொரு நியூஸ் ஒண்ணு படிச்சேன். அது என்னன்னா, இந்த கிரீன் கார்டு இருக்கிறவங்களுக்கு டிபெண்டா இந்தியாவில இருந்து போறாங்களே, அவங்களுடைய அம்மா அப்பாவோ இல்ல வேற யார் ரிலேஷனோ பிரதரோ சிஸ்டரோ போறாங்களே, அவங்களுடைய விசாவெல்லாமும் பயங்கர ஸ்க்ரூட்டனைஸ்க்கு உட்படுத்தப்படும். அவங்களுடைய சோசியல் மீடியா எல்லாமே கண்காணிக்கப்படும். நம்ம எல்லாரும் சொல்றோம்ல, அமெரிக்கா வந்து ரொம்ப ஃப்ரீடம்ங்க, ரொம்ப லிபர்ட்டிங்க, நாங்க ஒண்ணுமே கிடையாது. உங்க சோசியல் மீடியா எல்லாத்தையும் நீங்க ஓபன் பண்ணி அவங்களுக்கு காமிக்கணும். அவங்க வந்து அமெரிக்கன் எம்பாசில நீங்க எந்தெந்த மாதிரி பதிவுகள் போட்டிருக்கீங்க, நீங்க யாருக்கிட்ட இருந்தாவது அமெரிக்காவுக்கு எதிரான அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி செய்திகளை வர வச்சிருந்தா கூட சோசியல் மீடியால உங்க மேல ஆக்ஷன் எடுத்து உங்க மேல சந்தேகப்பட்டு உங்களுடைய விசா மறுக்கப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகம்னு நியூஸ் வந்திருக்கு. இது ஒண்ணு ஏதோ நான் என்னுடைய இதுல வந்து சொல்லலை, கெஸ் ஒர்க்ல சொல்லலை, என்ன இருக்கோ அதை சொல்றேன். சரி, இப்ப அந்த மாதிரி பாத்தீங்கன்னா என்னென்னலாம் சொல்றாங்கன்னா, இதுல வந்து குறிப்பா யாரெல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, the small business employment, சிறு குறு தொழில்கள் இருக்குல்ல, அதை ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வேலை வாய்ப்பை இழந்துள்ளார்கள். வேலையில ஏற்கனவே இருக்கிறவங்க இருந்து இழந்திருக்காங்க அந்த நவம்பர் மாதம் மட்டும். அதுல வந்து எப்படி சொல்றாங்கன்னா, இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து கம்பேர் பண்ணும்போது மிக மிக அதிகம், பன்மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன, ரெண்டாயிரத்தி இருபதுல மீண்டும் சொல்கிறேன், கோவிட்னால வேலை வாய்ப்பை இழக்க இழந்தார்கள். இப்ப அப்படி இல்லை. சரி, இதை வந்து யாரு சொல்றாங்க அப்படின்னா, ஏடிபி எம்ப்ளாய்மெண்ட் ரிப்போர்ட் அப்படின்னு ஒண்ணு வருது. ஏடிபி எம்ப்ளாய்மெண்ட் ரிப்போர்ட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒண்ணுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் வேலையாட்களையோ தொழிலாளர்களையோ வைத்திருக்கக்கூடிய கம்பெனிகள்ல நாற்பதாயிரம் பேர், நாற்பத்தி ஆறாயிரம் பேர் வேலை இழந்துள்ளார்கள். அதுக்கப்புறம் இருபதுல இருந்து நாற்பத்தி ஒன்பது பேரை வேலைக்கு அமர்த்தியுள்ள வேலையில் இருக்கக்கூடிய கம்பெனிகள்ல கிட்டத்தட்ட எழுபத்தி நான்காயிரம் பேர் வேலை வாய்ப்பை இழந்துள்ளார்கள். இந்த ரெண்டு கேட்டகரி மட்டும் பாத்துக்கங்க. ஒண்ணுல இருந்து பத்தொன்பது நாற்பத்தாறாயிரம், இருபதுல இருந்து நாற்பத்தி ஒன்பது வேலையாட்களை வைத்திருக்கக்கூடிய சிறு குறு நிறுவனங்கள்ல வேலை இழந்தவர்களுடைய எண்ணிக்கை எழுபத்தி நாலாயிரம், மொத்தம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். இது ஒரு இது. இதை தவிர மற்ற சில நிறுவனங்கள் எல்லாமும் கணக்குல எடுத்து பார்க்கும்போது இரண்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் பேர் மொத்தமாக வேலை இழந்துள்ளார்கள் அப்படின்னு. இங்கெல்லாம் நம்ம நினைக்கலாம் சார் எல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அப்படி கிடையாது. ஏன்னா இந்தியாவினுடைய பாப்புலேஷன்ல ஒரு ஒன்றுல ஆறு பாகம் தான், இருபது இருபத்தஞ்சு கோடி தான் அமெரிக்காவினுடைய பாப்புலேஷன். நம்ம வந்து நூத்தி நாற்பது கோடி. நம்ம அந்த இருபதுல இந்த மாதிரி ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் கிட்டத்தட்ட இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குமுலேட்டிவ் ஃபிகர் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது, அந்த மாதிரி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துல இருந்து முப்பது சதவீத மக்கள் வேலை இழந்துள்ளார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வேலையில இருக்கிறவங்கள முப்பது சதவீதம் பேர் இழந்துள்ளார், பாப்புலேஷன்ல கிடையாது. இப்ப நூறு பேர் ஆல்ரெடி வேலையில இருக்காங்க அப்படின்னா அதுல முப்பது பேரை வந்து வெளியே தள்ளிட்டாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். ஆனா அதுக்காக நம்ம வந்து ஒரு கோடி பேர் பாப்புலேஷன், அதுல வந்து முப்பது லட்சம் பேர் போயிட்டாங்க அந்த மாதிரி சொல்லல. இருக்கிற வேலையில ஆல்ரெடி ஏற்கனவே இருப்பவர்கள்ல முப்பது சதவீதம் பேர் வரைக்கும் வெளியில தள்ளப்பட்டுள்ளார்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான செய்தி. சரி, இதை தவிர எந்தெந்த மாதிரி செய்திகள்லாம் வந்திருக்குன்னா, அதாவது இந்த வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், இதை பத்தி எல்லாம் அனலிஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா இது வந்து கிரேட் டிப்ரெஷன் நைன்டீன் டுவெண்ட்டி நைன்ல இருந்ததை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக மிக மோசமாக வரக்கூடிய ஒரு காலம், அப்படித்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு போக போகுதுன்னு போக போக பார்த்தா புரியும். ஆனா இப்ப நடக்கிற நடப்பெல்லாம் வச்சு பார்த்தோம்னா இவ்வளவு பேர் முப்பது சதவீதம் வேலை வாய்ப்புகள் இழக்கப்பட்டுள்ளன பொருளாதாரம் சரிஞ்சுக்கிட்டு வருது அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. இதுலதான் ட்ரம்ப்னுடைய ரேட்டிங்கை பத்தி ஒரு இது எடுத்திருக்காங்க. இவருடைய அப்ரூவல் ரேட்டிங் வந்து சிஎன்என்ல படிச்ச ரிப்போர்ட் அது. அவர் அப்ரூவ் பண்றது வந்து முப்பத்தி ஒன்பது சதவீதம் இருக்காங்க, டிஸ்அப்ரூவ் பண்றவங்க ஐம்பத்தி ஒன்பது சதவீதமா ஏறிட்டாங்க. இது முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு பிப்டி பிப்டில தான் இருந்தது, இப்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு. ட்ரம்பை ஏற்றுக்கொள்ளுவோம் அப்படின்னு சொல்றவங்க மிக மிக குறைவாயிட்டாங்க, வெறும் முப்பத்தொன்பது சதவீதம் தான். ஆனா ட்ரம்பே வேணான்னு சொல்றவங்க ஐம்பத்தொன்பது சதவீதமா ஏறி இருக்காங்க. ஆக இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய எலெக்ஷன், மிட் டேர்ம் எலெக்ஷன் ஒன்று சொல்லுவாங்க, அங்க ஒண்ணு நடக்கும் அந்த மாதிரி. அதுக்காக ட்ரம்ப் வந்து பதவி விடு விட்டு வெளியே போகணுன்றது கிடையாது. ஆனா அந்த ரிசல்ட் ரொம்ப மோசமா வந்துச்சுன்னா நிலைமை ரொம்ப திண்டாட்டம் ஆயிடும். அதுதான் முக்கியமான செய்தி இது வந்திருக்கு. இதை தவிர இன்னொரு முக்கியமான செய்தி எதை பார்க்கிறோம் அப்படின்னா, இதுவுமே U S Washington erupts in anti Trump protest calling for president's removal, அவரை தூக்கிடுங்கன்றாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு இதுல வந்திருக்குது, இந்த செய்தியும் வந்திருக்கு. ஸோ ஆக மொத்தம் வேலையில்லா திண்டாட்டம் தலை விரிச்சு ஆடுது. ஏற்கனவே வேலையில இருந்தவங்க வெளியில தள்ளியிருக்காங்க மிகப்பெரிய அளவுல. அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா நான் என்ன சொல்லிக்கிட்டு வரேனோ அதனுடைய சாத்தியக்கூறுகள் அதிகமாகிட்டு வருதுங்கிறத நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ அமெரிக்காவின் பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு.
டி டாலரைசேஷன் கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கு. இதை சார்ந்த பல செய்திகள் இன்னும் வந்துகிட்டே இருக்கு. கிரிப்டோவை பத்தி பேசுறாங்க, கோல்டை பத்தி பேசுறாங்க, சில பேங்க் எல்லாம் பயங்கர லாஸ்ல இருக்கு, அதை பத்தியே வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்காங்க, மறைக்கிறாங்கன்றாங்க. அந்த மாதிரி தகவல்களாமும் ஒன்று ஒன் பை ஒன் அப்படியே உங்க கூட ஒன்று ஒன்றா உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ உங்களுக்கு அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு தெரியும். நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொன்னது தான். இப்போதைக்கு சீக்கிரமா வந்துட்டீங்கன்னா திரும்பி வந்தா நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு மட்டுமல்ல, பல வல்லுநர்களுமே சொல்றாங்க. Better please come back to India அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தி. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.